இன்னைக்கு நாம விண்வெளி ஆராய்ச்சியில் சொல்லப்பட்ட கட்டுக்கதைகளையும் அதற்கான சரியான பதிலையும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வரும் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களும் எனது கிராமத்தில் ஸ்டார் கேசிங் நட்சத்திரங்களை பார்க்கும் நிகழ்வு நடக்க போது. நீங்களும் டெலஸ்கோப்ஸ் வழியாக நட்சத்திரங்கள், கிரகங்கள், நெபுலா, கேலக்சிலாம், ஸ்பெஷலி ஆண்ட்ரோமேடா கேலக்சிலாம் பார்க்கணுன்னா உடனே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இன்னும் 4 டிக்கெட்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. Thank you. சூரிய குடும்பத்தின் மையத்தில் தான், சென்டரில் தான் சூரியன் இருக்கிறது. அந்த சூரியனை தான் பூமி முதலான மற்ற கோள்களும் சுற்றுகிறது. இது உண்மைதான். சென்டரில் தான் சூரியன் இருக்கிறது, ஆனால் வெரி சென்டர் இல்லை. சூரியனும் தன்னைத்தானே ஒரு பொதுவான மையத்தை தான் சுற்றி வருகிறது. இதோ பாருங்கள், இதுவரை நாம் நினைத்திருப்பது இப்படித்தான் சூரியன் சுற்றுகிறது என்று. ஆனால் உண்மையில் சூரியனும் ஒரு பொதுவான மையத்தை எப்படியெல்லாம் சுற்றுகிறது பாருங்கள். இந்த மையத்தை தான் பேரி சென்டர் என்கிறார்கள். உண்மையை சொன்னால் சூரிய குடும்ப கோள்களும் நிலாக்கள் எல்லாமே அதற்கென ஒரு பொதுவான பேரி சென்டரை தான் சுற்றி வருகிறது. இதோ பூமியும் நிலாவும் சுற்றுவதை பாருங்கள். இதில் பூமியின் பேரி சென்டரை பூமி எப்படி சுற்றுகிறது பாருங்கள். உண்மையில் சூரிய குடும்பத்தின் உண்மையான மையம் பேரி சென்டர் தான், சூரியன் இல்லை. பேரி சென்டரை தான் சூரியன் சுற்றி வருகிறது. ஆனால் இதுவரை எல்லா பாட புத்தகங்களிலும் சரி மற்றும் இன்டர்நெட்டிலும் சூரியன் தான் சூரிய குடும்பத்தின் நடு மையம் என்கிறார்கள். நானும் அப்படித்தான் நினைத்திருந்தேன். ஆனால் அது உண்மை கிடையாது. சூரியனும் பேரி சென்டர் என்ற ஒரு மையத்தை தான் சுற்றி வருகின்றது. எனவே சூரிய குடும்பத்தின் சென்டர் பாயிண்ட், நடு மையம் சூரியன் தான் என்ற தவறான கருத்துக்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம். இப்படி சூரியன் அந்த பேரி சென்டரை மாறி மாறி சுற்றுவதற்கு காரணமே வியாழன் தான். அதாவது சூரிய குடும்ப கோள்களிலேயே வியாழன் தான் மிக பெரியது. 2.5 மடங்கு எல்லா கிரகத்தையும் விட பெரியது. அதாவது எல்லா கிரகத்தையும் ஒன்று சேர்த்தால் எவ்வளவு பெரியதோ அதை விட 2.5 மடங்கு வியாழன் கிரகமே பெரியதாக உள்ளது. அதனால்தான் சூரியனையே ஒரு சிறிய சுற்றை பேரி சென்டரை சுற்றி வர வைக்கிறது வியாழன். இதோ இப்படித்தான். அடுத்த விண்வெளி கட்டுக்கதை, பிரபஞ்சம் விரிவடைகிறது. அந்த விரிவடைதல் எக்ஸ்பான்ஷன் ஒரே சமமாகத்தான் எல்லா திசைகளிலும் விரிவடைந்து கொண்டே செல்கிறது என்றுதான் நாம் படித்திருப்போம், கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. பிரபஞ்சமானது ஒரு பிளாட் ஷேப், தட்டையானது என்று நினைத்திருக்கிறோம். உண்மையில் பிரபஞ்சம் தட்டை இல்லை, அதுவும் ஒரு கர்வேச்சர், வளைவாகத்தான் இருக்கிறது. என்ன, நம்மால் அந்த வளையக்கூடிய இடத்தை, கர்வேச்சர் ஆகும் இடத்தை பார்க்க முடியவில்லை.
அதாவது எப்படி நம் முன்னோர்கள் பூமியின் தரைப்பரப்பில் இருந்து பூமியின் தரைப்பரப்பை பார்த்து நீண்ட தூரம் வரையிலும் நம் பூமி, அதாவது கண்களுக்கு தெரியும் வரையிலும் தரை தட்டையாக இருக்கிறது, அதனால் பூமி தட்டையாகத்தான் இருக்கும் என்று நினைத்தார்களோ, அதுபோலதான் பிரபஞ்சம் நம் பார்க்கும் தூரம் வரை பிளாட்டாக தெரிவதால் பிரபஞ்சம் தட்டையானது என்று நினைத்தார்கள். ஆனால் பிரபஞ்சம் மிக மிக நீண்ட தொலைவு. அதனால் அந்த தொலைவில் வளையும், அதாவது வளையக்கூடிய இடம், கர்வேச்சர் ஆகும் இடத்தை நம்மால் பார்க்க முடியவில்லை. ஒருவேளை இந்த பூமியை விட்டு மேலே போய் பூமி தட்டை கிடையாது, பூமி ஒரு கோள வடிவம் கொண்டது என்று கண்டுபிடித்தார்களே, அதுபோல பிரபஞ்சத்தையே விட்டு நம்மால் மேலே போய் பார்க்க முடிந்தால் பிரபஞ்சமும் இதோ இந்த மேப் போலதான் இருக்கும். இதுதான் பிரபஞ்சத்தின் உண்மையான ஷேப். பிரபஞ்ச ஆராய்ச்சியில் எல்லா கண்டுபிடிப்புகளும் ஒரு வரையறுக்கப்பட்ட தொலைவிற்குள், அதாவது நம் தொலைநோக்கியின் ஆராய்ச்சியானது ஒரு வரையறுக்கப்பட்ட இடத்திற்குள் நடப்பதால் பிரபஞ்சம் தட்டையானது என்று சொல்லக்கூடாது. நம் தொலைநோக்கிகளுக்கே தெரியாத வளைவு பகுதி கர்வேச்சர் இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்த கட்டுக்கதை, பொதுவாகவே எல்லா புத்தகங்களிலும் சரி, நாம் டவுன்லோட் செய்யும் படங்களிலும் சரி, கருந்துளை பிளாக் ஹோல் தட்டையானது போலதான் காட்டுகிறார்கள். அதனால் பிளாக் ஹோல் தட்டையானது என்றுதான் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் உண்மை அது கிடையாது. நம் பார்வைக்கு பிளாக் ஹோலின் டயக்ராம் ஆர் விஷுவல் எப்படி ரெப்ரசன்டேஷன், பிரதிநிதித்துவம் எப்படி காட்டுகிறது என்பதை பொறுத்து அதன் வடிவத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் புத்தகங்களில் காட்டப்படுவது போல பிளாக் ஹோல் ஒன்றும் தட்டையானது, பிளாட் கிடையாது. அதுவும் ஒரு ஸ்பெரிக்கல் உருளை மற்றும் சிறிய அளவு தட்டைதான். அதனால்தான் ஒரே சீராக பிளாக் ஹோலின் சென்டர் பாயிண்ட் எல்லா திசைகளிலும் இருந்தும் மேட்டர்ஸை சமமாக எல்லா திசையில் இருந்தும் இழுத்து கொள்கிறது. அதனால் black hole spherical cum flat ஷேப்பில் இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருந்தார். அடுத்த கட்டுக்கதை, இந்த பிரபஞ்சத்தில் நாம் தனியாகத்தான் இருக்கிறோம், வேறு உயிரினமே இல்லை என்ற தவறான கருத்துதான். இந்த பால்வெளி அண்டத்தில் மட்டும் சுமார் 40,000 கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதில் ஒரு நட்சத்திரம் தான் நம் சூரியன். நம் சூரியனுக்கு இருப்பது போல பல கோடிக்கணக்கான கிரகங்கள் பால்வெளி அண்டத்தை சுற்றி இருக்கும் நட்சத்திரங்களை சுற்றி வருகின்றது. அதில் இதுவரை 5000 கோள்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த 5000த்திற்குள் ஒரு உயிரினம் இல்லை என்பதற்காக மற்ற இடங்களிலும், அதாவது மற்ற கிரகங்களிலும் உயிர்கள் இருக்காது என்று சொல்வது தவறு. நமக்கு தெரியாததுதான் அதிகமாக இருக்கும், தெரிந்து கொண்டது குறைவுதான். சுமார் 1800 ஒளியாண்டு தூரத்தில் இருந்து வாவ் என்ற சிக்னல் வந்திருந்தது என்றார்கள். அதை நாம் ரிசீவும் செய்திருந்தோம். அதற்கு பதிலையும் நாம் திருப்பி அனுப்பினோம். அது போக 1800 வருடம் ஆகும். அதை அவர்கள் பெற்று மீண்டும் சிக்னலை கொடுத்தால் அது பூமிக்கு வர இன்னும் 1800 வருடம் ஆகும். அதனால் பிரபஞ்சத்தில் நாம் மட்டும் தனியாக இல்லை என்பதுதான் உண்மை. நன்றி. அடுத்த கட்டுக்கதைகளுடன் உங்களை சந்திக்கிறேன்.